வணக்கம். மகரம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன்கள் ஒன்பது பத்து ஆகிய தேதிகளில் வளர்ப்பிறை சந்திரனா உங்களுடைய ராசியிலே சந்திரன் அமர்றாரு. ஏழாம் பாவாதிபதி. நண்பர்கள், கூட்டு தொழில், கணவன் மனைவி உறவுகள் இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆறாம் பாவாதிபதி புதனையே இங்கே வந்து சந்திரன் பார்வை செய்கிறாரு. உங்கள் பாக்கியாதிபதியாகவும் புதன் வர்றாரு. வேலை அமைப்புகள், தெய்வ வழிபாட்டின் மூலயமாக நன்மை உண்டாகும். அதே போல் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் திங்கட்கிழமை கிழமைகளில் சுப விசேஷங்களில் கலந்துக்குவீங்க. அதே போல் கணவன் மனைவி உறவுகள்லாம் இந்த நாளில் சிறப்பான ஒரு அமைப்பு. வெளித்தூரம் வெளியே பயணம் மேற்கொள்வதன் மூலமாக நன்மை உண்டாகும். உங்களுடைய நான்காம் பாவாதிபதி மற்றும் பதினொன்றாம் பாவாதிபதி செவ்வாய் இங்கே கேதுவுடன் இணைந்து ராகுவை பார்த்துடுறாரு. இல்லை வண்டி வாகனம், உடல் ரீதியிலும் தாயின் வழி உறவுகள், தாய் தாயினுடைய உடல்நிலை, அதே போல் மூத்தவர்கள், உங்களுடைய லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எட்டாம் இடத்துல இங்கே செவ்வாய் இணைகிறாரு. அதே போல் கேது ராகுடன் தொடர்பு பெறதெல்லாம் கொஞ்சம் சரியில்லாத ஒரு அமைப்பு. அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் இங்கே மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியை முழுமையாக முடிஞ்சதாக இப்போ உணருவீங்க. ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, எதையும் நம்மளால் முடியுன்ற ஒரு நல்ல ஒரு அமைப்புலாம் இப்போது உண்டாகும். குருவின் பார்வையும் இங்கே ராகு இரண்டாம் இடத்தில் அமர்ந்தாலும் குருவின் பார்வை இரண்டாம் இடத்திற்கு இருப்பதனால தனலாபம், தன உயர்வு இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். பொதுவாக வந்து லக்னம், ராசி, நட்சத்திரம், தசா, புத்தி, அந்தரம் இதனுடைய அமைப்பின் பிரகாரம்தான் ஒருவருடைய முழு ஜாதக பலனை நம்ம தெரிஞ்சிக்க முடியும். கோச்சார பலன் என்பது இன்றைய ராசி பலன். இப்போ இன்றைய ராசி பலன் வந்து இன்றைக்கு வந்து நகர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான். உங்களுடைய சுய ஜாதகம் நீங்கள் என்னைக்கு பிறந்திருக்கீங்களோ அன்னைக்கு வந்து ஒரு ப்ரீஸ் பண்ணப்பட்டது. அப்போ அந்த ஜாதகத்தையும் இப்போது நடந்து கொண்டு இருக்கக்கூடிய கோச்சார அமைப்பையும் இணைத்து இப்போது உங்களுக்கு தசாபுதி உங்களுடைய லக்ன ரீதியில் சாதகமாக இருக்குதா, அதை பொறுத்து நண்பருடைய தசா அமைப்பா, பகைவருடைய தசா அமைப்பா அப்படின்றத பொறுத்து நன்மைகளா தீமைகளா அப்படின்றத நம்ம முழு பலனாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.